அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி நமக்கு சக்தி வாய்ந்த நாளாக இந்த பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்படி என்ன இன்னைக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்பெஷலான ஒரு நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபதாம் தேதி மாசி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமையாக இருக்குது. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே இந்த நாளில் பணம் சேர்வதற்கு, நகை சேர்வதற்கெல்லாம் நம்ம பரிகாரங்கள் செய்யும்போது நிச்சயம் நமக்கு ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இவை தாண்டி இன்னைக்கு நமக்கு மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய தேய வேண்டிய தீர வேண்டிய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள், குழப்பங்கள் இது எல்லாமே நீங்கணும்னு சொல்லி இன்னைக்கு நம்ம சில வழிபாடுகளும் பரிகாரங்களும் செய்யும்போது நிச்சயமாக அது நம்ம விட்டு நீங்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த தேய்பிறை அஷ்டமி திதியை குபேர அஷ்டமி அப்படின்னு வந்து சொல்லலாம். இதில் மேலும் சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி திதி அப்படிங்கிறது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய எட்டாவது திதி. இதில் மாசி மாதத்தின் எட்டாம் தேதியை இந்த அஷ்டமி திதி வந்திருக்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சேர்க்கை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு ரெண்டு ரெண்டு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த ரெண்டு ரெண்டு எப்படி இங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பிப்ரவரி இருபதாம் தேதியா இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் ஜீரோன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ரெண்டு அப்படின்னு வந்து கிடைக்குது. அடுத்தது பிப்ரவரி மாதம் அப்படிங்கிறது ரெண்டாவது மாதம், அப்போ டூ டூ அப்படிங்கிறது வந்து கிடைக்குது. இதில் என்ன சிறப்புன்னா, வியாழக்கிழமை வந்து குருவுக்குரியது, சந்திரனுக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ரெண்டு. வியாழக்கிழமை நாளில் சந்திரனுக்கு உரிய எண் வரும்போது இதை வந்து குருச்சந்திரன் அப்படின்னு வந்துட்டு சேர்த்து சொல்லுவோம். யாருடைய ஜாதகத்துலலாம் இந்த குருச்சந்திர யோகம் இருக்கோ அவங்கெல்லாம் நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த கோடீஸ்வர வாழ்க்கை வந்து வாழ்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த சேர்க்கை கொண்ட நாளாக இந்த நாள் வந்து அமைஞ்சிருக்குது. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் இந்த நாளில் காலபைரவர் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தால் ஒரு குறிப்பிட்ட பொருளை வாங்கிட்டு போங்க, ஒரு குறிப்பிட்ட இடத்துல எலுமிச்சம்பழத்தை சொல்கிற முறையில் வந்துட்டு வைங்க, நம்மளை பாடாய்படுத்திட்டு இருக்கிற அத்தனை பிரச்சனைகளும் நீங்கும் என்பது குறித்து ஒரு தனிப்பதிவு நேற்று இரவு வீடியோவில் போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இன்றைக்கி காலையில் எட்டே எட்டு மிளகை வச்சு ஒரு சிம்பிளான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக எட்டு கோடி ரூபாய் கடன் வாங்கியிருந்தாலும் அதை அடைக்கும் அளவிற்கு பணவரவும் உண்டாகும், பணவரவில் இருக்கிற தடைகள் நீங்கும், ஏதாவது ஒரு மிராக்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இரவு தூங்கிறதுக்கு முன்னாடி ஒரு குறிப்பிட்ட பொருளை எரிச்சிட்டு தூங்குங்க.
இது வரைக்கும் உங்களை பாடாய்படுத்திய அத்தனை விதமான பிரச்சனைகளும் இன்றோடு நீங்கும் என்பது குறித்தும் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த மூணு வீடியோக்களும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இது தேய்பிறை அஷ்டமி திதியை இருக்கிறதுனால நம்மை விட்டு நீங்க வேண்டிய நோய், கடன், கவலை, கஷ்டம் இதெல்லாம் நீங்கணுங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரம் வந்து செய்ய போகிறோம். இப்போ கடன் நீங்கணும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து நமக்கு செல்வம் சேரப்போகுது அப்படின்னு அர்த்தம். நோய் நீங்கணும் அப்படின்னா நமக்கு ஆரோக்கியம் வந்து கிடைக்க போகுது அப்படின்னு வந்து அர்த்தம். அதனால் இந்த பரிகாரத்தை வந்துட்டு எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நீங்கள் எந்த ஒரு நேரங்காலமுமே பார்க்கவே தேவையில்லை. இப்போ இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனேயுமே கூட நீங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்தது இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன கஷ்டங்கள்லாம் நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து கண்ணாடியாக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், பிளாஸ்டிக்காக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், மண் பாத்திரம் சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த தண்ணீரும் குடிக்கிற தண்ணீராக இருக்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் கிடையாது. பைப்பில் வரக்கூடிய ஏதாவது ஒரு தண்ணீரை கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். நிறைய தழும்பை வந்து பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுற பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வந்து தேவைப்படுது. அதில் ஒன்று நம்மளுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கக்கூடிய கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்புக்கு நெகட்டிவ் எனர்ஜியை ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி உண்டு, கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் புதுசாக வாங்கியிருக்கிற கல்லுப்பு தான் பயன்படுத்தணும் அப்படின்னு கூட அவசியம் கிடையாது. ஆல்ரெடி சமையல் அறையில் வச்சுருக்கிறீங்க இல்லையா, அதையே கூட எடுத்துக்கலாம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு மிளகு வந்து தேவைப்படுது. என்னடா இன்னைக்கு இவங்க எல்லா பரிகாரத்துக்குமே இந்த மிளகையே எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ளே வந்து தோணலாம். சாதாரணமாகவே மிளகு வச்சு நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்துக்கு அதீத பலன்கள் வந்து உண்டு. ஏன்னா இந்த மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. அதுவும் அஷ்டமி திதி இருக்கக்கூடிய நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய சின்ன சின்ன தாந்திரீக பரிகாரத்துக்கும் நமக்கு அளப்பரிய பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால தான் ஏதாவது ஒரு வகையிலையாவது இந்த மிளகை நீங்கள் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக மிளகு வச்சே இந்த பரிகாரங்கள் வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ எட்டு மிளகு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய முதுகுத்தண்டை நேராக வச்சுக்கோங்க. மூச்சை நல்லா ஆழமாக ஒரு ஐந்து முறையாவது இழுத்து விடுங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த பரிகாரம் செஞ்சால் நமக்கு பலன் கிடைக்குமா அப்படிங்கிற சந்தேகத்தை எல்லாம் உங்கள் மனசில் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக இது வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்காது. அந்த மாதிரி நம்பிக்கை இல்லாமல் நீங்கள் எந்த பரிகாரத்தையுமே வந்துட்டு செய்யாதீங்க. மனசை வந்து தெளிந்த நீரோடை மாதிரி வச்சுட்டு பாசிட்டிவான எண்ணங்களோடு இதை வந்துட்டு செய்யுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, உங்களுடைய இடது கையில் இந்த
உப்பு வந்து போட்டுக்கோங்க. அதே போல் இந்த எட்டு மிளகையும் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. நல்லா நேராக வந்து உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி இந்த டம்ளர் தண்ணீரை வந்து வச்சுக்கோங்க. இப்போ கண்களை மூடி உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரணும்ட்டு மனதார வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். வாய் விட்டு சொன்னாலும் சரி, மனதுக்குள்ளேயே சொன்னாலும் சரி, எனக்கு இத்தனை பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் என்னை விட்டு நீங்கணும், நோய் நீங்கணும், கடன் நீங்கணும், கஷ்டம் நீங்கணும் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். ஒரு சில பரிகாரத்துக்கு ஏதாவது ஒரு கோரிக்கையை தான் முன் வைக்கணும், அப்போ தான் நடக்கும்னு சொல்லுவேன். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் எத்தனை கோரிக்கையை வச்சிங்கனாலும் அது கட்டி கண்டிப்பாக வந்துட்டு நிறைவேற்றி தந்துடும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் ஒட்டு மொத்தமாக இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே நீங்கணும்னு நீங்கள் தாராளமாக இந்த இடத்துல வந்து முன்னிலைப்படுத்தி சொல்லலாம். இப்படியெல்லாம் சொல்லி முடித்த பிறகு கண்களை மூடிக்கிட்டே இந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துட்டா நீங்கள் எந்த அளவுக்கு சந்தோஷப்படுவீங்களோ அந்த மனநிலையை இப்போ நீங்கள் கொண்டு வாங்க. இப்போ கடன் அடைவதற்கான பணம் வந்து கிடச்சிருச்சு, நம்ம பாடைப்படுத்திட்டு இருக்கிற அந்த நோய் வந்து விலகிடுச்சு, ஒரு குறிப்பிட்ட கவலையான விஷயத்துக்கு சொல்யூஷன் வந்து கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பாசிட்டிவாக வந்து கற்பனை பண்ணுங்கள். இப்போ இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி வந்து உங்கள் மனசில் வந்து பரவும். அதன் பிறகு இந்த கல்லுப்பையும் இந்த மிளகையும் உங்கள் முன்னாடி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த டம்ளர் தண்ணீரில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் படுக்கக்கூடிய அறையில், அதாவது தென்மேற்கு மூலையில் உங்களுடைய தலைமாட்டு பகுதியில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது வடகிழக்கு மூலையில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, அல்லது கிச்சனில் வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, ஆனால் இதை வந்து நீங்கள் திறந்த நிலையில தான் வந்து வச்சுக்கணும், மூடி போட்டு வைக்கக்கூடாது. என்ன கேட்டால் மற்ற ரெண்டு இடத்த பயன்படுத்துறதை காட்டிலும் உங்களுடைய படுக்கை அறையை பயன்படுத்துறது சிறப்பு. அங்கே மட்டும் நீங்கள் எங்கேயாவது சிந்தாத மாதிரி ஒரு இடத்துல பார்த்து இன்றைக்கி இரவு முழுவதும் அது உங்ககிட்டயே இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. நாளைக்கு காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக நீங்கள் எத்தனை மணிக்கு எழுந்தீங்கனாலும் சரி, ப்ரஷ் பண்ணணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. நீங்கள் முதல் வேலையாக இந்த தண்ணீரை வந்து வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுறலாம். நீங்கள் எவையெல்லாம் உங்களை விட்டு நீங்கணும்னு நினச்சிங்களோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் டக்கு டக்குன்னு தீர்வதற்குண்டான ஏதாவது ஒரு மிராக்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். அது நாளைக்கே நடப்பதற்கும் அதிக வாய்ப்பு வந்து உண்டு. பைசா செலவில்லாத சிம்பிளான இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்னைக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.